வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மீண்டும் அதிகரித்த மின்சார கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு. இலங்கையில் உள்ள யூத வழிபாட்டு மையங்களுக்கு 24 மணி நேர போலீஸ் பாதுகாப்பு. மட்டக்களப்பு மாநகர சபையின் 8வது முதல்வராக சிவம் பாக்கியநாதன் தெரிவு. பண்டாரவளை மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி. மன்னார் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் திட்டங்களுக்கு எதிராக ஒன்று திரண்ட நூற்றுக்கணக்கானோர் அரசு அதிபரிடம் மகஜர் கையளிப்பு. கல்வித்துறையில் நவீன மாற்றங்கள், 6 உபகுழுக்கள் நியமிக்க தீர்மானம். துஷார உபுல்தனியவின் சம்பளம் பாதியாக குறைப்பு. கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, 15 பேர் காயம், 10 வாகனங்கள் சேதம். கடும் மழையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வு, வான்கதவுகளும் திறப்பு, நீரில் மூழ்கிய பல வீதிகள். பெரகராவில் குழம்பிய யானையால் பதற்றம்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர்மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
மின்சார கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் உயர்வடைவதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதன்படி மின்சார கட்டணம் 15% உயர்வடைய உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் KPL Chandralal இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை மின்சார சபை 2025 ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான மின்சார கட்டணங்களை 18.3% அதிகரிக்குமாறு முன்மொழிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து ஜூத வழிபாட்டு மையங்களுக்கும் 24 மணி நேர பாதுகாப்பை வழங்குவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்ள இஸ்ரேலிய பிரஜைகளுக்கு தனிப்பட்ட ரீதியில் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டால் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அறிக்கையிடப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மத நடவடிக்கைகளில் ஈடுபடவும் ஓய்வெடுக்கவும் உணவு மற்றும் பானங்களை அணுகவும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் நிறுவப்பட்ட யூத சமூக மையங்கள் 24 மணி நேர பாதுகாப்பை போலீசார் நிறுத்தியுள்ளனர். முன்னதாக காசா மோதல் வெடித்ததை தொடர்ந்தும் பிரபலமான சுற்றுலா பகுதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்தக்கூடும் என்ற எச்சரிக்கையை தொடர்ந்தும் இலங்கை போலீசார் இந்த மையங்களில் பாதுகாப்பை அதிகரித்தது.
மட்டக்களப்பு மாநகர சபையின் 8வது முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவம் பாக்கியநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாநகர சபைக்கு முதல்வர் மற்றும் பிரதி முதல்வரை தெரிவு செய்யும் வகையிலான அமர்வு இன்று காலை நடைபெற்றது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபையின் 8வது முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவம் பாக்கியநாதனும் பிரதி முதல்வராக தமிழரசு கட்சியை சேர்ந்த வை தினேஷ்குமார் ஆகியோரும் தெரிவு செய்யப்பட்டனர். இன்றைய அமர்வினை பார்வையாளர்கள் அரங்கில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் உட்பட பல்வேறு கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்களும் வருகை தந்திருந்தனர். சபை அமர்வினை தொடர்ந்து முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தமது கடமைகளை பொறுப்பேற்றதுடன் அவர்களுக்கு கட்சி உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்று எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை பகிர்ந்துள்ளார். அதில் அவர், மட்டக்களப்பு மாநகர சபையின் மேஜராக இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் சிவம் பாக்கியநாதன் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஒரு ஆச்சரியமான திருப்பமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்கள் வேட்பாளருக்கு ஆதரவை திரட்ட பல்வேறு வழக்கத்திற்கு மாறான தந்திரோபாயங்களை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடன் கூட்டணி அமைக்கும் அளவிற்கு சென்றது. பல கடுமையான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் காவலில் இருப்பதால் அதிகாரத்தை தேடி அத்தகைய நபருடன் கூட்டணி வைக்க அரசாங்கம் தயாராக இருப்பது கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பண்டாரவளை மாநகர சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது.
அதன்படி அந்த மாநகர சபையின் மேஜராக தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் ரத்நாயக்க முதியன் செலாகே சாகரதீர விஸ்வ விக்ரம தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மேஜர் பதவிக்காக இன்று நடைபெற்ற தேர்தலில் 4 மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்று அவர் மேஜராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பண்டாரவளை மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி 6 உறுப்பினர்களை கொண்டுள்ள அதே நேரத்தில் சுயேட்சை குழு எண் 1 5 உறுப்பினர்களையும் கொண்டுள்ளது. அதே மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி 3 உறுப்பினர்களை கொண்டுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் 2 சுயேட்சை குழுக்கள் தலா ஒரு உறுப்பினர்களை கொண்டுள்ளன. பண்டாரவளை மாநகர சபையின் மேஜராக தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பண்டாரவளை மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் காலை இடம்பெற்றது.
மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து குறித்த கவனஈர்ப்பு பேரணி ஆரம்பமாகி பிரதான வீதியூடாக சென்று மன்னார் பஜார் வீதியை சென்றடைந்தது. பின்னர் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக ஒன்று கூடி பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பினர். மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வை உடனடியாக நிறுத்து, எங்கள் மண்ணை சுடுகாடாக்காதே, அடிக்காதே அடிக்காதே எங்கள் வயிற்றில் அடிக்காதே உள்ளிட்ட பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு பேரணியில் பங்கேற்றனர். இந்த நிலையில் மன்னார் மக்கள் எதிர்நோக்கும் குறித்த இரு பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதிக்கு மகஜர் கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசு அதிபர் க. கனகேஸ்வரனிடம் மன்னார் ஆஜர் மற்றும் சர்வமத தலைவர்கள் இணைந்து மகஜரை கையளித்தனர். மகஜரை பெற்றுக்கொண்ட அரசு அதிபர் மன்னார் மாவட்ட மக்கள் நீண்ட காலமாக காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமை குறித்து நான் நன்கு அறிவேன். மக்களின் கோரிக்கை அடங்கிய மகஜரை நான் உடனடியாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பேன் என அவர் மேலும் தெரிவித்தார். மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு பேரணியில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள சிவில் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சர்வமத தலைவர்கள், வர்த்தகர்கள், அரசியல் பிரதிநிதிகள் உள்ளடங்கலாக ஆயிரக்கணக்கான மக்களும் பங்கு கொண்டனர்.
கல்வித்துறையில் நவீன மாற்றங்களுக்காக ஆரோப குழுக்களை நியமிக்க கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவில் தீர்மானிக்கப்பட்டது.
பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய, கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன மற்றும் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நலின் ஹேவகே ஆகியோரின் தலைமையில் இந்த குழு பாராளுமன்றத்தில் கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. பல்கலைக்கழக பிரவேசம் மற்றும் பல்கலைக்கழகத்தில் இயலாமையுடைய மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்படாமல் இருப்பதற்கும் அவர்களுக்கான வசதிகளை விருத்தி செய்தல், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் காணப்படும் சிக்கல்கள், ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இது தொடர்பில் துரித நடவடிக்கைகளை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பிரதமர் ஆலோசனை வழங்கியதுடன் தேவையான கொள்கை ரீதியான மாற்றங்களுக்காக அரசாங்கம் அவசரமாக தலையிடுவதாக தெரிவித்தார்.
விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனியவின் இடைநீக்கம் செய்யப்பட்ட காலப்பகுதியில் அவரது சம்பளத்தில் பாதியை வழங்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிப்பதற்காக இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச இதனை தெரிவித்தார். மேலும் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் HMNC Dhanasinghe தனது வழக்கமான பதவியின் கடமைகளுக்கு மேலதிகமாக பதில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன், பழனி திகாம்பரம் மற்றும் வே. ராதாகிருஷ்ணன் ஆகியோரே இந்திய உயர்ஸ்தானிகரை சந்தித்திருந்தனர். இலங்கையின் அரசியல் நிலவரம் தொடர்பாகவும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட தமிழ் மக்களின் நலன்புரிக்கான அபிவிருத்தி திட்டங்கள் உட்பட இலங்கையில் இந்தியா முன்னெடுக்கும் பல்வேறு இருதரப்பு முன்னெடுப்புகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்று பேருந்து ஒன்று அவிசாவளை பகுதியில் இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்தில் 15 பேர் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மொனராகலையிலிருந்து கொழும்பை நோக்கி பயணிகளுடன் பயணித்த பேருந்து ஒருகொடவத்தையில் சாலையோரமாக தொடராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனங்கள் மீது பின்புறமாக மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 10 வாகனங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மத்திய மலைநாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையை தொடர்ந்து நுவரெலியா மாவட்டத்தில் கடும் மழை பெய்து வருகின்றது.
நேற்றிரவு முதல் நுவரெலியா மாவட்டத்தில் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக ஆறுகள், நீரோடைகள் ஆகியன பெருக்கெடுத்துள்ளன. நீரேந்தும் பிரதேசங்களில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இதனால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இன்று அதிகாலை திறக்கப்பட்டது. மேலும் காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. நோர்டன் பிரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள விமல சுரேந்திர நீர்த்தேக்க பகுதியில் கடுமையான மழை பெய்து வருவதனால் அந்த நீர்த்தேக்கத்தில் 6 வான்கதவுகளூடாக நீர் வான் பாய்கின்றன. எனவே நீர்த்தேக்கத்திற்கு கீழ் தாழ்நில பகுதியில் வாழும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. மேலும் சென்கிளையார், டெவன் ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பொகவந்தலாவ பகுதியில் கனமழை பெய்து வரும் வேளை கெசல்கமுவ ஓயாவில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதனால் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இரவு முதல் பொகவந்தலாவ பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக முக்கியமாக காசல்ரீ நீர்த்தேக்கத்திற்கு நீர் வழங்கும் கிளை ஆறான கெசல்கமுவ ஓயாவில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளன. இதனால் இதனை அண்டிய பல தோட்டங்களின் பிரதான வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக பொகவந்தலாவ நகரத்திலிருந்து தெரேசியா மற்றும் கிளானி தோட்டங்களுக்கு செல்லும் வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் அந்த வீதிகளில் பயணிக்கும் பயணிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர்.
பதுளை நகரில் நேற்றிரவு நடைபெற்ற மிகுந்த பெரஹராவின் போது யானை ஒன்று குழப்பியதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது.
பதுளை கைலகொட மிகுந்து பெரஹரா நேற்றிரவு பதுளை நகரில் இடம்பெற்றது. இந்த பெரஹரா ஆண்டுதோறும் பதுளை சத்தர்மானந்த பிரிவேனா விகாரையால் ஏற்பாடு செய்யப்படுகிறது. யானைகள், நடனங்கள் உள்ளிட்ட பல அம்சங்களுடன் நேற்றிரவு பெரஹரா நடைபெற்றது. இதன்போது வீதி உலாவில் யானை ஒன்று திடீரென குழம்பியதால் பெரஹராவில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. சிறிது நேரத்திற்குள் யானை பாகனால் அமைதிப்படுத்தியதை அடுத்து பெரஹரா மீண்டும் தொடங்கியது.
வவுனியாவில் சட்டவிரோத முறையில் கடத்த முற்பட்டு முதிரை மரக்குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளதாக வனவள திணைக்களத்தினர் தெரிவித்தனர்.
வனவள திணைக்களத்தினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மாவட்ட வனவள திணைக்கள உத்தியோகத்தர்கள் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து ஓமந்தை மற்றும் கூமாங்குளம் பகுதியில் விசேட நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். இந்த நடவடிக்கையின் போது 27 முதிரை குற்றிகள் மீட்கப்பட்டதுடன் 2 கெப்ரக வாகனமும் மீட்கப்பட்டிருந்தது. இதேவேளை வவுனியாவில் உள்ள மரக்காலையிலிருந்து அனுமதி பெறப்படாத 13 லட்சம் பெறுமதியான தேக்கு மரப்பலகைகள் மீட்கப்பட்டதுடன் பறையனாலங்குளம் பகுதியில் காடழிப்பில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் காடழிப்புக்கு பயன்படுத்திய டோசர் வாகனமும் கைப்பற்றப்பட்டது. குறித்த சம்பவங்கள் தொடர்பாக 4 கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் விருப்பத்தைப் போல மட்டக்களப்பு மாவட்டத்திலும் வேறுபாடுகளின்றி அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பேன் என அமைச்சரும் மாவட்டத்தின் அபிவிருத்தி குழுவிற்கு புதிதாக தலைமை பதவியை பொறுப்பேற்றுள்ள சுனில் கந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று பழைய மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். யுத்த காலத்தில் கிழக்கு மாகாணம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கட்டியெழுப்ப வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. ஜனாதிபதியின் இந்த நியமனம் எனக்கு நம்பிக்கை அளித்துள்ளது. கடந்த காலத்தில் நானும் ஆளுநரும் மாவட்டத்தில் தனித்தனியாக தேர்தல் கால சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளோம். இன்று மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருப்பதை நினைத்து பெருமை அடைகிறேன். இங்கு சுற்றுலாத்துறை, விவசாயம், மீன்பிடி என்பவற்றை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை உள்ளது எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
வவுனியாவில் பிடியளவு நிலம் செயல் திட்டத்தின் ஊடாக உள்வாங்கப்பட்ட காணியின் மீள்பயிரிடல் என்று முன்னெடுக்கப்பட்டது.
நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிடியளவு கம நிலத்திற்கு செயல் திட்டத்தின் ஊடாக நொச்சிமோட்டை கிராமத்தில் ப. யோகநந்தனுடைய காணியினை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து பயிர்ச்செய்கை மேற்கொள்ளும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் க. விமலரூபன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட அரசு அதிபர் சரத் சந்திர, மேலதிக மாவட்ட செயலாளர் நா. கமலதாசன் மற்றும் கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பிடியளவு நிலம் செயல் திட்டம் மூலமாக உள்வாங்கப்பட்ட காணியில் நிலக்கடலை விதைக்கும் செயல்பாடு பிரதம விருந்தினர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது.
இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தியவர்களின் சுமார் 2 கோடி ரூபாய் இந்திய மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன.
சென்னையில் போதைப்பொருள் வழக்கில் சிக்கியவர்களின் சொத்துக்களே இவ்வாறு இந்திய மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவால் முடக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சென்னை அருகே செங்குன்றத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மெத்தம்பெட்டமைன் போதைப்பொருள் கடத்தி வந்த ஒரு கும்பலை இந்திய மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவின் சென்னை மண்டல அதிகாரிகள் கைது செய்தனர். இது தொடர்பாக அப்பிரிவு வழக்கு பதிந்து நடத்திய விசாரணையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட அந்த நபர்கள் ஹெவாலா பணப்பரிமாற்றத்திலும் ஈடுபட்டிருப்பதும் அந்த கும்பல் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்துவதும் சிந்தண்டிக் வகை போதைப்பொருளை மையமாக கொண்டு கடத்தலில் ஈடுபடுவதும் தெரியவந்தது. இந்த வழக்கில் முக்கிய எதிரிகளான நிசாருதீன், அவர் மனைவி டபியா சஹானா ஆகியோருக்கு சொந்தமான ரூபாய் 2 கோடி மதிப்புள்ள 11 வீட்டு மனைகள், விவசாய நிலங்கள் ஆகியவற்றை போதைப்பொருள் தடுப்பு சட்டம், கடத்தல் மற்றும் அந்நிய செலாவணி மோசடி சட்டம் ஆகியவற்றின் கீழ் முடக்கப்பட்டதாக இந்திய மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.